ஜெர்மனியின் பவேரியாவில் பிர்க்லாண்டை சேர்ந்த ஒரு பெண் ஆன்லைன் மோசடி ஒன்றில் 3300 யூரோக்களை இழந்துள்ளார். குறித்த பெண் ஒரு வலைதளத்தில் விற்பனைக்கு என விளம்பரப்படுத்தப்பட்ட தங்க நாணயத்தை வாங்குவதற்கு முடிவு செய்தார். மோசடியை தவிர்க்க டெலிவரிக்கு பின் பணம் செலுத்தும் முறையை அவர் தேர்வு செய்தார். மேலும் பணம் செலுத்துவதற்கு முன்பு பார்சலை சரிபார்க்கவும் அவர் திட்டமிட்டார். இருப்பினும் பார்சல் வந்தபோது அந்த பெண் வீட்டில் இல்லை. அவரது தந்தை அதை ஏற்றுக்கொண்டு அதனை சரிபார்க்காமல் 3300 யூரோக்களை செலுத்தினார். அன்று மாலை அந்த பெண் பார்சலை திறந்தபோது தங்க நாணயத்திற்கு பதிலாக ஒரு பழைய வெள்ளரிக்காயை கண்டு அதிர்ச்சி அடைந்தார். இது தொடர்பில் போலீசாரிடம் முறைப்பாடு அளித்த போது விற்பனையாளர் ஒரு போலி நபர் என அவர்கள் தெரிவித்தனர். இதன் பொருள் மோசடி செய்பவரை கண்டுபிடிப்பதற்கான வாய்ப்புகள் மிக குறைவு. இந்நிலையில் ஆன்லைன் கொள்முதல்களில் கூடுதல் கவனமாக இருக்கவும், பணம் செலுத்துவதற்கு முன்பும் பார்சலை சரிபார்க்கவும், வகைப்படுத்தப்பட்ட வலைதளங்களில் தெரியாத விற்பனையாளர்களை நம்புவதை தவிர்க்கவும் என கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது.